நல்ல நிலவு, காற்று நல்லா அருமையாக இருக்குது, சில்லுன்னு அடிக்குது. இது தை மாதம், வெயில் காலம் ஆரம்பமாகுது. குளிரும் வெயிலும் கலந்த ஒரு வசந்த காலம். வடபழனி முருகன் கோயில் மக்கள் பள்ளி அறைக்காக காத்திருக்காங்க. குளக்கரை நிலா நிலா ஓடி வா. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddharssecrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ ஆ உ இ ஓ ஏ இம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி. ஓம்காரம் என்பது பிரணவ மந்திரம். அது அகரம் உகரம் மகரம் எனப்படும். ஒவ்வொரு அணுவிலும் ஒரு எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் உருவாகும். இதனை இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என்பார்கள். மூன்றையும் ஒருங்கிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், சுரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, ஆசுக்கு நிலை, இப்படி என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனையும் சொன்னதுதான் ஆதி மூலம். இறைவன் மிக பெரியவன் என்று சொல்லப்பட்ட காலத்தில் இறைவன் நுண்ணியரில் நுண்ணியனாக உள்ளார் என்று திருத்தி சொன்னது தமிழ் சித்தர்கள். அணுவிற்குள் அணுவாய் அப்பால் கப்பால் இருப்பது ஆதி மூலம் என்று அழைத்தார்கள்.
ஆதி என்றால் ஆங்கிலத்தில் ஆர்ஜின், மூலம் என்றால் ரூட், வேறு ரெண்டுத்துக்கும் நுட்பமான வேறுபாடுகளுக்கு இரண்டையும் ஒன்றிணைத்து ஒரு சொல்லாக கடவுள், பகவான், விஸ்வரூபம், மரணமில்லா பெருவாழ்வு, வெட்டவெளி, பரம்பொருள், இறைநிலை, சக்தி நிலை, இப்படி என்னடா சொல்லணுமோ அத்தனையும் ஒற்றை வார்த்தை தான் ஆதி, மூலம், ஓம்காரம், பிரணவ மந்திரம் மற்றும் எச்சில் படாதது என்றெல்லாம் சொன்னாங்க. அது என்ன எச்சில் படாதுன்னா, இதுவரையும் யாரும் ஓம்காரத்தை எந்த மொழியிலும் சொன்னதில்லை என்று பொருள். இப்ப நாம சொல்ற மற்றவங்க சொல்றதால வெறும் உச்சரிப்பு, அது உண்மையான அனுபவத்தை சொல்ல முடியாது. தேன் சாப்பிட்டா எப்படி சுவையாக இருக்கும், நெருப்பு எப்படி சுடும், தண்ணீர் எப்படி குளிர்ச்சியாக இருக்கும், காற்று எப்படி வீசுன்றதெல்லாம் அவங்கவுங்க அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியுமே தவிர யாரும் யாருக்கும் வார்த்தைகளால் விளக்க முடியாது. அதனால அந்த அனுபவத்தை நாம சித்தர்கள் என்ன பண்ணாங்க, தங்கள் தவசக்தியினால் உய்த்துணர்ந்து அதை ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து கொடுத்தாங்க. எப்படின்னா, இசை என்பது என்னன்னா அதுக்கு வார்த்தைகளால் விளக்க முடியாது. ஆனால் அதை சரிகம பதனிசின் ஏழு சுரங்களை அடிப்படை இலக்கணங்களாக கொடுத்து அதை வளர்ச்சி செய்தது போல ஓம்காரம் என்கிற பிரணவ மந்திரத்தை தங்கள் தவசக்தியால் உய்த்துணர்ந்த சித்தர்கள் அதை ஐம்பத்தோரு குறியீடுகளாக பிரித்து அதில் சிறப்பாக இந்த ஆ உ இ ஓ ஏ இம் இதை மட்டும் மனசுக்குள்ளே சொல்லுங்க, நினைச்சதெல்லாம் நிறைவேறினாங்க. பெண்கள் இந்த மந்திரத்தை எல்லா நாட்களிலும் சொல்லலாம், எல்லாரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். பள்ளிக்கூடம், கல்லூரி, வேலை செய்கிற இடம், தொழில் செய்கிற இடம்னு அனைத்து இடங்கள்லையும் சொல்லலாம். சொல்லணும், லட்சம் முறை கோடி முறை சொல்லணும் நோக்கத்தோட நம்ம சொல்லணும். வழிபாடு என்பது நமக்கு எப்படியெல்லாம் விதிகள் இருக்கிறது அந்த முறையில் காலையில் எழுந்திரிச்சு போகணும், கோயிலுக்கு போகணும், குளிச்சுட்டு போகணும், விரதம் இருக்கணும், மந்திரம் இருக்கணும், அந்தந்த நேரம் காலம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பூஜைகள் செய்கிறதெல்லாம் வழிபாடு. தொழுகை பண்ணுறது, ஜெபம் பண்ணுறது, பிரார்த்தனை எனக்கு இதுதான் வேணும், என் கஷ்டம் தீரணும்னு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கோம் பாருங்க. அதுக்கு ஒரு நேரங்காலம் கிடையாது. மருத்துவமனையில் நமக்காகவும் மற்றவங்களுக்காக இருக்கும்போது நாம் வந்து குளிச்சோமா குளிக்கலையா, சாப்பிட்டோமா, கிழக்கா மேற்கான்னு எதுக்கும் கவலைப்படாமல் கடவுளை வேண்டும், கடவுளே காப்பாற்றி. இது மாதிரி எந்த சூழ்நிலையிலும் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, உதவிகள் தேவைப்படும் போது, இறைவனை வேண்டும் போது நம்ம வந்து எந்த விதமான விதிமுறைகளும் அங்கே கிடையாது. ஆனால் வழிபாடுன்னு செய்யும்போது அது அதுக்குரிய சுத்தம் மற்றும் வழிமுறைகள் எல்லாம் கடைபிடிச்சாகணும். ரெண்டுத்துக்கும் இதான் வித்தியாசம். அதனால் உங்களுடைய வேண்டுதல்களெல்லாம் எப்போ நிறைவேறுது எப்போ நிறைவேறலைன்னா, உங்களுடைய மனம், எண்ண அலைகள், வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலை வந்து ஆழ்மனதில் இருக்கும்போது ஒரு ராக்கெட் எப்படி செயற்கைக்கோளை விண்வெளி செலுத்தி நமக்கு நன்மைகள் தருவது போல இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நம்முடைய எண்ண அலைகள் ஆழ்ந்த நிலைக்கு போகும்போது மட்டும்தான் நமக்கு பிரார்த்தனை நிறைவேறும். அதுக்காக தான் சில கோயில்களை இந்த மாதிரி கோயிலை சுற்றி வரணும், அப்படி வரணும், இப்படின்னால வழிமுறைகளை வைக்கும்போது பிரச்சனைகளோடு வரவங்க அந்த எண்ணத்தோட ஈடுபாடோடு செய்யும் போது அந்த வழிமுறைகளில் அவங்களுக்கு எல்லாமே மன ஆழ்ந்த நிலைக்கு போகும்போது பிரச்சனைகள் தீரும். ஆழ்ந்த நிலைக்கு போகாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், திரும்ப திரும்ப அந்த கோயிலுக்கு போகிறதோ இல்லை வேறு வழிபாடு செய்கிறதோ தொடர்ந்துனே இருக்கும். அதுதான் சித்தர் ரகசியம், வழிபாட்டுடைய ரகசியம், பிரார்த்தனையுடைய ரகசியமே அதுதான் அடிப்படை. நம்முடைய மன எண்ண அலைகளை அலைப்பாய்கிற நிலையிலிருந்து கோயில் கோபுரம் போல உயர உயர மாற்ற தெரிந்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆஹா உ இ ஓ ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தொந்தரவு தீரணுன்றவங்களுக்காக சீக்கிரமாக கடன் தொந்தரவு தீரணும். இன்றைக்கி வந்து பேட்ரி கொஞ்சம் ரொம்ப டல்லாக இருக்குது. அதனால் நம்ம நேரடியாக சிதருடைய ஜீவசமாதி வந்து மண்ணு கடன் சொல்லி யாகம் கொண்டு அமைச்சுக்கணும். இதில் வந்து இந்த எழுநூற்றி ஐம்பது வகை மூலிகைப்படியை பயன்படுத்தி சின்னதாக ஒரு யாகம் செஞ்சிருவோம். இன்றைக்கி ஏன்னா சென்னை திருவொற்றியூரில் சென்னை கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் அதை கட்டி கொடுத்தவர் அருள் ஒரு சித்தர் நாதமுனி சாமிகள். அவர் தீவிர வைணவத்திலேருந்து சைவத்துக்கும் சித்தர் நெறிக்கும் மாறினதுனால தன்னுடைய ஜீவசமாதியிலே ஒற்றை காலில் சிவன் நிற்பார், இடுப்புல இருந்து பிரம்மா விஷ்ணு வர மாதிரி ஏகபாத மூர்த்தியை பிரதிஷ்டை செஞ்சிருக்க ஒரே சிவன் சித்தர் சமாதின்னா அதுதான். இந்த ஏகபாத மூர்த்தி நம்ம தொட்டு தரிசனம் பண்ணலாம், கையால் நம்ம அபிஷேகம் பண்ணலாம். ஏகபாத மூர்த்தி நீங்கள் எந்த கோயிலையும் பார்க்க முடியாது. இந்த கோயில் கோபுரங்களை உயரமாக சிற்பங்களாக பார்க்கலாம் தவிர அதுக்கு அபிஷேகம் அன அலங்காரம்லாம் எங்கேயுமே பண்ண முடியாத அளவு இருக்கும். சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் கோபுரத்தில் ஒரு ஏகபாத மூர்த்தி இருப்பார். அந்த கொஞ்சம் ஒரு ப ஒரு பத்து அடி உயரத்துக்கு ஒரு மேஜை இருக்கும். அவ்வளோதான். ஒரு பத்து அடி பன்னெண்டு அடி உயரத்தில் அந்த கோபுரம் இருக்கும். கீழே ஒரு மேஜை போட்டு அது மேலே ஏறி ஒரு பூஜை பண்ணுறவர் தண்ணியை அப்படி தூக்கி ஊற்றுவார். அவ்வளோதான். அதுக்கு சுதை சிற்பம், அதுக்கு அவ்வளோதான் அபிஷேகம் தினம் அது ஒரு நடக்கும். மற்றபடி வேறு எங்கேயும் ஏகபாத மூர்த்திக்கு பூஜையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி அது கோயில் கோபுரங்கள் சிற்ப வேலைப்பாடுகளாக தான் இருக்குமே தவிர வழிபாட்டுக்கு எங்கேயுமே ஏகபாத மூர்த்தி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இது வந்து நம்ம நமக்கு நேருக்கு இணையாக நம்மோட பக்கத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். அவருடைய மாத குரு பூஜைக்கு இன்றைக்கி போயிருந்தேன். அதனால் கொஞ்சம் உடம்பு வெளியே வேலைகள்லாம் இருந்தது, பேட்ரி சார்ஜ் போட முடியல. நாளைக்கு வந்து சென்னை அம்பத்தூரில் பேருந்து நிறுத்தம் இருக்குது. ஓட்டின்னு சொல்லுவாங்க, ஓல்டு டவுன் அம்பத்தூர் ஓட்டின்னுவாங்க. அந்த இடத்துல பேருந்து நிறுத்தத்துலேருந்து ஒரே நேராக போனால் எல்ஐசி ஜோனல் ட்ரைனிங் சென்டர்னு ஒன்று வரும். எல்ஐசி ஜோனல் ட்ரைனிங் சென்டர்னு வரும். அங்கே வந்து ஞானமூர்த்தி நகர், அதில் குருசாமி தெரு, ஞானமூர்த்தி நகர் குருசாமி தெரு. இந்த குருசாமி தெருவில் மெய்கண்ட ஞான சபைன்னு ஒன்று இருக்கும். அதுதான் கன்னியப்ப சாமி என்றவருடைய ஜீவசமாதி. நாளைக்கு அவருடைய குரு பூஜை இருபத்தி அஞ்சு ஆண்டுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை நான் வருஷம் தப்பாக சொல்லிட்டேன், டைம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம். நான் அன்பு சித்தருக்கு தான் இருபத்தஞ்சி வருஷம். நாளைக்கு நடக்க போகிறது வருஷம் சரியாக தெரியல, பார்த்து மறந்து போச்சு. அது நல்ல இடம். அவர் யார் அப்படின்னா சென்னை டோல்கேட், திருவொற்றியூர் டோல்கேட்டில் பரஞ்சோதி மகான், ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான்னு ஒருத்தர் ஜீவசமாதி இருக்கு. அவர் இஸ்லாம் வழியில் வந்து இந்து முறையில் தவம் தியானம் அருள் பெற்று, அவருக்கு குரு யாருன்னே அவருக்கே தெரியாது. அவர் சின்ன பையனாக இருக்கும்போது யாரோ ஒருத்தர் பர்மாவில் இருக்கார், பல அன்பர்களோட பல தத்துவங்களை விசாரித்து கொண்டு இருக்கும்போது பல நாட்டு ம மொழிக்காரர்களும் வந்து பேசி கொண்டிருக்க அந்த அந்த காலத்து சிங்கப்பூர், மலேசியா, பர்மா இதெல்லாம் ஒன்றிணைந்த காலகட்டத்தில், பிரிட்டிஷ் காலகட்டத்தில் அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கார். சின்ன பையனாக இருக்கும்போது யாரோ ஒரு நாணி வந்து இவருடைய தலையில் இடித்து த அவருடைய தவசத்தை இவருக்குள்ளே மாற்றி கொடுத்துட்டு போயிட்டார். அதனால் இவருக்கு அந்த நாணம் கைவரப்பெற்று அவர் குண்டல் யோக பயிற்சி அது நல்லா நிறைய வழிமுறைகளை சொல்லி கொடுத்து உலக சமுதாய சேவை சங்கமெல்லாம் ஏற்படுத்தினார். அதாவது நம்ம ஐநா சபையெல்லாம் இல்லாத காலத்திலே எல்லா நாட்டு மக்களும் ஒன்று திரண்டு ஒரு அமைப்பு ரீதியாக உருவானதுக்கான வழிமுறைகளை அவர் ஏற்படுத்தினார். அவருடைய ஜீவசமாதி அவர்கிட்ட தீட்சை பெற்று தியானம் கற்றுக்கிட்டவர் தான் கன்னியப்ப சாமிகள், அப்புறம் புகழ்பெற்ற வேதாத்ரி மகரிஷி. இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரே காலகட்டத்தில் அந்த ஞானவள்ளல் பரஞ்சோதி மகானிட்ட தியானம் கற்றுக்கொண்டவர்கள். அவர் இஸ்லாமியர் இருந்தாலும் எல்லாருக்கும் தியானம் தவம் சொல்லி கொடுத்தார். இஸ்லாமியர்கிட்ட போய் இந்துக்கள் தியானம், இந்து முறையில் இருக்கிற தியானத்தை கற்றுக்கிட்டாங்க. அவர் வந்து தியானம் சொல்லி கொடுத்தாலும் கடவுள் பெயரையோ மதத்தின் பெயரையோ எதையுமே பயன்படுத்தாமல் ஒரு அறிவியல் ரீதியாக அவர் சொல்லி கொடுத்தார். நான் கடவுள்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். நிறைய அவருடைய அனுபவங்கள் எல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். அவர்கிட்ட வேதாத்ரி மகரிஷி கற்றுக்கிட்டு தனியாக விலகி வந்து அவர் தனியாக அமைப்பு ஏற்படுத்தி அவர் இறந்துட்டார். நான் இந்த கன்னியப்ப சாமிகள் அவர் கூடவே இருந்து இவரும் தனியாக அமைப்பு மெய்கண்ட ஞானசபைனா ஏற்படுத்தி இவர் தவம் செஞ்சு இங்கே ஜீவசமாதி பண்ணியிருக்காங்க. எங்கன்னா சென்னை அம்பத்தூர் ஓடி பஸ் ஸ்டாண்டு, அதில் வந்து எல்ஐசி ஜோனல் ஆஃபீஸின் வழியாக கேட்டு வந்தீங்கன்னா training centre, L I C zonal training centre கேட்டு வந்தீங்கன்னா ஞானமூர்த்தி நகர்னு வரும். அங்கே குருசாமி தெரு, அதில் வந்து இவருடைய ஜீவசமாதி இருக்கும். அங்கே குரு பூஜை சிறப்பாக நாளைக்கு நடக்கும். ஆ உ இ ஓ ஏ இம். அது இல்லாமல் சேலம் குமரி கன்னியாகுமரி அம்மா என்கிற மாயம்மா, அவங்க வந்து கன்னியாகுமரியில் இருந்தாங்க, பல அற்புதங்கள் செஞ்சவங்க. அந்த அம்மாவனுடைய தவாற்றால் அவங்க சேலத்தில் ஒரு வீட்டு வீட்டில் தங்கியிருந்து அவங்க தவம் செய்தார்கள். அந்த தவம் செய்த நிறைவில் நாளைக்கு வந்து அந்த அம்மாவனுடைய குரு பூஜை நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்கள் இந்த மூன்று இடங்களுக்கும் பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்கவங்களுக்கு போக முடியவங்க போய் நாளைக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். இனிமேல் எனக்கு உதவிகள் செய்ய போகிற அனைவரும் மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசிலும் வேண்டிய அனைவரும் மிக நலம். நல்லோர் நினைத்த நண்பர்கள் வள்ளலார். தமிழ் தெரியாத வெளிநாட்டு அன்பர்களுக்காகவும் இந்தியாவின் பிற பகுதி மக்களுக்காகவும் ஆங்கிலத்தில் ஒரு முறை பிரார்த்தனை பண்ணுறேன். My dear foreign country devotees and other states people of India, my special prayers for who will helped me in my whole life. Same like that you can do your prayers first and must for those who have helped you in your whole life. Then only your karmas and sorrows be deleted and released. Okay? My sincere prayers for who were requested me to pray for themselves. எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக நலம். என்னிடம் இனிமேல் எனக்கு உதவி செய்ய போகிற அனைவரும் மிக நலம். நன்றி நன்றி நன்றி. எனக்கு இப்போ நம்முடைய பிரார்த்தனையை சித்தர்கிட்ட ஜீவசமாதியில் வந்து கொண்டு வந்து ஒரு யாகுண்டம் மண்ணு கொண்டு வந்துச்சு. அதில் வந்து யாகுண்டம் அமைச்சிருக்கோம். நம்முடைய மூலிகை பொடி இருநூத்தி ஐம்பது வகை மூலிகை பொடியை குட்டியாக மஞ்சள் பிள்ளையார் பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க, கோபுரம் மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும், உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும். நம்முடைய யாகத்தினால நம்முடைய வேண்டுதலெல்லாம் உடனடியாக நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். குட்டி நெருப்பு தீக்குச்சி கிளப்பட்டாச்சா, நெருப்பு பாருங்க, அவ்வளோதான். இது போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. இந்த இடத்துல சித்தருடைய அருளால் யாகத்தினுடைய நறுமணம் கமழ்கிறது. நீங்கள் விரும்பினா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதலெல்லாம் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மே உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அறுபது மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு குட்டி கோபுரம் மாதிரி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சுட்டா போதும். Siddhar science of aroma therapy to solve and cure டேம்ன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய உமதிரி ஹெர்பல்ஸ் பவுடர். இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி இரநூறுவா. இது வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. இது நம்மளோட சொந்த உபயோகத்துக்கு தான் தயார் பண்ணுறோம். தேவைப்படும்போது சிலருக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நெ தீக்குச்சி பற்ற வச்சு போதும், உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூட்டும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும்.
சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். உங்கள் வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள் எல்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு nine three eight two six eight nine eight four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு நான்கு. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. சித்தர்கள் கவசம். காக்க காக்க சித்தர்கள் காக்க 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 கவலைகள் போக்க உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க அன்பே சிவமென திருமூலர் காக்க அச்சமகற்றி அருணகிரிநாதர் காக்க ஆனந்த தந்து போகர் காக்க இமை பொழுது நீங்காது இடைக்காடர் காக்க ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்காரமூர்த்தி காக்க மந்திரமூர்த்தி காக்க எங்கூரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க யம படர் வராது ஓம் ஐமிரிமில் ஸ்ரீமத் பாம்பன்சாமி காக்க ஏகம் பரமென்றே காளைநாதர் காக்க ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க ஐயமின்றி ஐயா நாராயணசாமி காக்க ஒருமையுடன் மனதை ஓதசாமி காக்க ஓடும் மூச்சினை ஓங்காரசாமி காக்க. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம் வாழ்த்துகள், வணக்கம் வாழ்த்துக்கள். நாங்கள் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம் வாழ்த்துகள். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். எனக்கு உதவிகள் செய்த அனைவரும் மிக மிக நலம். என்னிடம் நேரிலும் அலைபேசி வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நம்பருக. உங்கள் உச்சந்தலையில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் மண்டையோட்டில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் நெற்றியில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆத்மலிங்கத்தில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. கண்களில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் மூச்சில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் கண்களில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. உங்கள் கழுத்தில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. க முதுகில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. முதுகெலும்பில் சித்திரலின் மகாசக்தி உண்டு. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மைய. ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நினைச்சதெல்லாம் நிறைவேறும். வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்கணும். அந்த மரத்தை விற் துண்டுகளாக்கி விற்பனை செய்யாமல் உயர் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் தொடர்ந்து உதவி செய்கிறவர்கள் என்று பல வகையான நன்மைகளை இந்த வகையில் செய்யணும். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. அப்புறம் ஏன் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை, இனியெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ में बाद में बात करने के ऐसा ऐसा नहीं, ठीक है। ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. என்னிடம் நேரிலும் அலைபேசியிலும் வேண்டிய அனைவரும் மிக மிக நலமாக இருக்கணும். எனக்கு பல வகையாக உதவி செய்த அனைவரும் மெட்ரோ ரயில் நிலையத்தில் உடனடியாக நன்மைகளை பெற்று நல்லா இருக்கணும். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி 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 நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. மொபைல் ரொம்ப ஹேங் ஆகுது, அதனால் நம்ம எல்லாருக்காக வேண்டிக்கிறோம். வழக்கம் போல் முகவலி பயிற்சி, ஆள்காட்டு விரல் பயிற்சியெல்லாம் தொடர்ந்து நீங்களே பா நேற்றைய காணொலியை கண்டு மகிழுங்கள். மற்றவங்களை தொடர்ந்து தொடர்பில் கொள்ளுங்கள். நன்றி நன்றி நன்றி. நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் சித்தர்கிட்ட எல்லாம் அழகாக சேமி பயிற்சி பாருங்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த.